வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மாபாத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ சயீதில் ஹுத்ரியி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஃதலு ஜிஹாதின், சிறந்த அறப்போர் என்னவென்றால் கத்தி எடுத்து வாள் எடுத்து கம்பெடுத்து சண்டை போடுவதல்ல. சிறந்த அறப்போர் என்பது மண்கால கலிமத்த ஹக்கின் இந்த சுல்தானின் ஜாயிரின், அநியாயக்கார அரசனுக்கு முன்னால் உண்மையை எடுத்துச் சொல்வதுதான் சிறந்த அறப்போர் என்று சொன்னார்கள். ஒரு அரசன் இருக்கின்றான், மக்களுக்கு மத்தியிலே நீதமாக ஆட்சி செலுத்த வேண்டும், நீதமாக பேச வேண்டும், நீதமாக தீர்ப்பு சொல்ல வேண்டும், மதங்களை பார்ப்பது கூடாது, தெரிந்தவர் தெரியாதவர் என்ற பிரிவினை கூடாது, தவறு செய்தால் யார் செய்தாலும் அவர்களை தண்டிக்க வேண்டும், நல்லது யார் செய்தாலும் அவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கூட, தெரிந்தவரோ தெரியாதவரோ யாராக இருந்தாலும் ஒரு நாட்டிற்கு நன்மை செய்வாரேயானால் அவரை போற்ற வேண்டும், புகழ வேண்டும். இதெல்லாம் இல்லாம யார் அநீதமான முறையிலே தீர்ப்பு சொல்வாரோ, அநீதமான முறையிலே நடந்து கொள்வாரோ, அப்படிப்பட்ட அரசருக்கு முன்னால் நீங்கள் நீதத்தை கடைபிடியுங்கள், நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள், மதங்களை பார்க்காதீர்கள், மக்களை நிறங்களை பார்க்காதீர்கள், மொழிகளை பார்த்து தீர்ப்பு சொல்லாதீர்கள், நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள் என்று சத்தியத்தை யார் எடுத்து வைக்கிறாரோ இவர்தான் சிறந்த போராளி, இவர்தான் சிறந்த அறப்போர் செய்யக்கூடியவர் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யார் பொறுப்பில் இருக்கிறார்களோ அவர்களிடம் சென்று பேசுவதே ஒரு கஷ்டமான ஒரு காரியம். அது அரசர்கிட்ட போய் பேசுறது என்பது சாதாரண ஒரு காரியமா? அரசரை பார்ப்பதே ஒரு கஷ்டமான காரியம். பார்த்தாலும் பேசுவது என்பது மிகவும் சிரமமான காரியம். சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுது அது சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு யார் அரசர், அதாவது அநீதமாக நடக்கக்கூடிய ஆட்சியாளர், அவர்களுக்கு முன்னால் சென்று நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள், நீதமாக தீர்ப்பு சொல்லுங்கள் என்று யார் உண்மையை உரக்கச் சொல்கிறாரோ இவர்தான் சிறந்த போராளி என்பதாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் சிறந்த போராளிகளாக நம் அனைவரையும் நம் குடும்பத்தாரையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.